வணக்கம், நான் உங்கள் சுகுமார். மகாபாரதம் பாகம் 3 துரியோதனன் அவர்கள் எப்படி பாண்டவர்களை வனவாசம் அனுப்பினார் அப்படின்ற இந்த விஷயத்தை பற்றி நம்ம வந்து பேசியிருந்தோம். அந்த பாகத்தின் தொடர்ச்சியாக இந்த இரண்டாம் பாகத்தில் ஒரு சில கேரக்டரை பற்றி தான் நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். ஸோ இந்த இரண்டாம் பாகத்தை பொறுத்த வரைக்கும் ஏகலைவன் அப்படின்ற ஒருத்தங்களை பற்றியும், அதே மாதிரி அரவான் அப்படின்ற ஒருத்தங்களை பற்றியும், அதே மாதிரி நம்முடைய கர்ணன் அவர்கள் யார்கிட்ட வித்தையை வந்து கற்றுக்கினார், அவர் கற்றுக்கிட்ட வித்தையாலேயே அவருக்கு ஒரு சாபம் வந்தது, அது என்ன சாபம் அப்படின்ற இந்த விஷயத்தை தான் நம்ம இந்த இரண்டாம் பாகத்தில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யார் இந்த ஏகலைவன் அப்படின்னா, மரகத நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு வேடனுக்கு மகனாக பிறந்தவர் தான் நம்முடைய ஏகலைவன் அவர்கள். இந்த மரகதம் அப்படின்னு இந்த ஒரு நாடு வந்து எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம அஸ்தினாபுரத்துக்கு பக்கத்தில் இருக்குது. ஸோ அஸ்தினாபுரம் நாடு அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்முடைய பாண்டவர்களின் பூர்வீக நாடு. அந்த நாட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு குட்டி நாடு தான் இந்த மரகத நாடு. ஸோ இப்படி இருக்கும்போது அந்த ஏகலைவனுக்கு ஒரு ஆசை என்ன அப்படின்னா, நம்ம பிறப்பாலேயே ஒரு வேடவ குலத்தை சேர்ந்தவர்கள், அதனால் நம்ம இந்த உலகத்திலே சிறந்த ஒரு வில்லாளனாக மாறணும், தான் வந்து மிகச்சிறந்த ஒரு வில்லாளனாக உலகத்திலேயே சிறந்த வில்லாளனாக மாறணும் அப்படின்ற அந்த ஒரு ஆசை பார்த்தீங்கன்னா அவருக்குள்ளே வந்து இருந்திருக்கு. இந்த ஆசையை வந்து நிறைவேற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அப்பா கிட்ட வந்து சொல்கிறாரு. அப்பா கிட்ட சொன்ன உடனே அப்பா வந்து யோசிச்சார், இந்த மாதிரி பையன் வந்து இந்த மாதிரி ஆசைப்படுறான், அவனுடைய ஆசையை வந்து நம்மளால் வந்து நிறைவேற்ற முடியாது, ஆனால் அவருடைய ஆசையை நிறைவேற்றுறதுக்கு ஒரு இடம் இருக்குது, அங்கே போனார் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவர் வந்து அந்த ஆசையை வந்து நிறைவேற்றிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து யோசிக்கிறாரு. அப்படி யோசிச்ச அப்பா வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, மகனை அங்கிருந்து, அதாவது மரகத நாட்டிலேருந்து அஸ்தினாபுரத்துக்கு வந்து கூட்டின்னு வர்றாரு. ஸோ அப்படி வந்து அஸ்தினாபுரத்துக்கு கூட்டு வரும்போது மிகப்பெரிய ஒரு காடு. அந்த காட்டுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா தன்னுடைய மகனை வந்து விட்டுட்டு அவர் வந்து கிளம்பி போயிடுறாரு. இங்கே போ அங்கே போ எதுவுமே சொல்கிறாரு, காட்டில் விட்டு அவரு பாடு வந்து திரும்பி போயிடுறாரு. இப்படி இருக்கும்போது ஏகலைவன் வந்து அப்படியே வந்து காட்டுக்குள்ளே வந்து போகிறாரு. அப்படி வந்து காட்டுக்குள்ளே வந்து போகும்போது அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சவுண்டு, ஒரு 5 பேர் நின்றுட்டு வந்து பயங்கரமாக வந்து வில்லை வந்து வீசி வீசி விட்டுன்னு கிடக்குறாங்க. இதை பார்த்த உடனே இவருக்கு வந்து ஒரே ஷாக்கிங்கு, யார் அது, என்னடா அது பயங்கரமாக வந்து வில்வித்தெல்லாம் வந்து பண்ணுறாங்களேன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மரத்துக்கு பின்னாடி நின்று பார்க்குறாரு. அங்கே துரோணர் இருக்கார். துரோணர் அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த 5 பேருக்கும் பார்த்தீங்கன்னா பயிற்சி கொடுக்குறாரு. அந்த 5 பேர் யார் அப்படின்னா அவர்கள் தான் பாண்டவர்கள். அந்த பாண்டவர்களுக்கு பயிற்சி கொடுக்கக்கூடிய விஷயத்தை பார்த்தீங்கன்னா தூரத்திலிருந்து நம்முடைய ஏகலைவன் அவர்கள் வந்து பார்க்குறாரு. ஏகலைவன் அவர்கள் பார்த்த உடனே இவர் தான் சிறந்த ஒரு வாத்தியாராக வந்து நம்மளுக்கு வந்து இருப்பார், நம்ம வந்து அவர்கிட்ட வந்து போய் பேசலாம், நம்மளுக்கு வந்து கற்றுக் கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஆசையில் சிறந்ததொரு குருவாக தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நேரடியாக போகிறாரு. நம்ம துரோணர்கிட்ட ஏகலைவன் அவர்கள் நேராக வந்து போகிறாரு. போயிட்டு வந்து தன்னுடைய ஆசையை வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி எனக்கு இந்த உலகின் சிறந்த வில்லாளனாக மாறணும்னு ஆசையாக இருக்குது, நீங்கள் கண்டிப்பாக எனக்கு வந்து பயிற்சி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த ஆசையை என்னால் வந்து நிறைவேற்றிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அந்த ரெக்வஸ்ட்டை பார்த்தீங்கன்னா நம்ம துரோணர்கிட்ட பார்த்தீங்கன்னா ஏகலைவன் அவர்கள் வந்து வைக்கிறாரு. இப்படி இருக்கும்போது துரோணர் அவர்கள் வந்து விசாரிக்கிறாரு, நீ வந்து எந்த நாட்டை சேர்ந்தவன், என்ன ஏதுன்னு சொல்லிட்டு விசாரிக்கும்போது அவர் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி மரகத நாட்டை சேர்ந்தவன், என்னுடைய அப்பா வந்து ஒரு வேடன் அப்படின்னு சொன்ன உடனே இவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, துரோணர் அவர்கள் வந்து இந்த மாதிரி நான் வந்து சத்திரியர்களுக்கு மட்டும்தான் வித்தைகள் வந்து சொல்லித் தருவேனே தவிர மற்றவர்களுக்கு வந்து நான் சொல்லித்தர மாட்டேன். அது வந்து இந்த எங்களுடைய தர்மத்தை மீறின மாதிரி இருக்கும். அதனால் வந்து நான் உனக்கு வந்து சொல்லித்தர முடியாது அப்படின்னு இந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாரு. உடனே வந்து நம்முடைய ஏகலைவன் அவர்கள் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் வந்து ஒரு சில விஷயம் வந்து கற்று வச்சிருக்கேன், எனக்கும் வந்து நிறைய விஷயங்கள் தெரியும், என்னுடைய அந்த திறமையை வந்து பாருங்கள், என்னுடைய திறமை பிடிச்சிருந்து அப்படின்னா எனக்கு வந்து சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து ரெக்வஸ்ட் பண்ணுறாரு. சரிப்பா நீ என்ன தான் கற்று வச்சுங்க, உன் விதையை தான் காட்டு அப்படின்னு சொன்னோடனே இவரும் பார்த்தீங்கன்னா அவருக்கு தெரிஞ்ச அந்த வித்தைகள்லாம் வந்து செஞ்சு காட்டுறாரு. இவர் செய்ய செய்ய அவருக்கு வந்து ஒரே ஆச்சரியம், எப்படி இந்த பையனால் வந்து இவ்வளோ விஷயம் வந்து கற்றுக்க முடிஞ்சுது, இந்த அளவுக்கு வந்து ஷார்ப்பாக வந்து எல்லா விஷயத்தையும் வந்து அட்டாக் பண்ணுறானே அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் பார்த்தீங்கன்னா நம்ம துரோணர் மனசில் வந்து இருக்குது. ஸோ இப்படி இருக்கும்போது துரோணர் அவர் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, உன் மீது நம்பிக்கை இருந்தால் நீ எங்கிருந்தாலும் கற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை வந்து சொல்லிட்டு நீ போயிட்டு வந்து பயிற்சி செய் அப்படின்னு சொல்லி வந்து அமுச்சு விட்றாரு. துரோணர் இப்படி சொல்லிட்டாரேன்னு சொல்லிட்டு நம்முடைய ஏகலைவன் அவர்கள் மனம் விட்டு போகலை. துரோணர் அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னார், நீ எங்கே இருந்தாலும் உனக்கு திறமை இருந்துச்சுன்னா நீ வந்து கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு வார்த்தையை வந்து சொன்னதுனால அந்த ஒரு வார்த்தையை அப்படியே வந்து பிடிச்சிக்கிட்டு நம்முடைய ஏகலைவன் அவர்கள் அந்த இடத்த விட்டு போகிறாரு. அப்படி போனவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, காட்டுக்குள்ளே போயிட்டு ஒரு சிலையை வந்து உருவாக்குறாரு. அந்த சிலை யாருடைய சிலை அப்படின்னா நம்முடைய துரோணருடைய சிலை. அந்த சிலையை வந்து உருவாக்கி அந்த சிலைக்கு முன்னாடி நின்று இவர் வந்து வில் பயிற்சி வந்து மேற்கொள்கிறாரு. இப்படி இருக்கும்போது நாட்கள் வந்து கடந்து போகுது. ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னா, அந்த காட்டுக்குள்ளே பாண்டவர்கள் வந்து பயிற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படி வந்து பயிற்சி செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு நாய் பார்த்தீங்கன்னா வள்ளு வள்ளுன்னு வந்து கத்தினே இருக்குது. அவர்களால் பயிற்சியே வந்து மேற்கொள்ள முடியல. ஸோ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து வாழ் வாழ் வாழ்னு பார்த்தீங்கன்னா வந்து கத்திக்கினே இருக்குது. செம்ம காண்டான பாண்டவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஆளாளுக்கு ஒவ்வொரு திசையை நோக்கி வந்து போகிறாங்க. எங்கே இருந்தாலும் சரி அந்த நாயை வந்து பிடிச்சி இன்றைக்கி வந்து போட்டு தள்ளின்னு சொல்லிட்டு வேகமாக வந்து ஆளாளுக்கு ஒரு ஒரு திசையில் வந்து போகிறாங்க. இப்படி இருக்கும்போது அர்ஜுனன் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து போகிறாரு. அப்படி வந்து அர்ஜுனன் வந்து போகும்போது அந்த கத்திட்டு இருந்த நாய் இருக்குங்களா, அது பார்த்தீங்கன்னா வந்து டக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து கத்துறதை வந்து நிறுத்துது. என்னடா கத்துறதை நிறுத்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புதர் இருக்குது. ஸோ அந்த புதருக்குள்ளே தான் அந்த நாய் வந்து நிற்கிது. அந்த நாயுடைய வாயில் பார்த்தீங்கன்னா ஒரு அம்பு வந்து விடப்பட்டிருக்கு. அந்த அம்பு எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரியல. ஆனால் அந்த அம்பு பார்த்தீங்கன்னா சரியாக வந்து அதோடைய நாக்கில் வந்து குத்திருக்கு. உடம்புல எங்கேயாவது குத்திருந்தா கூட எவனோ ஒருத்தன் வந்து அதை வந்து கொல்றதுக்கு தான் வந்து விட்டுருக்கான் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் ஒரு உயிரை வந்து கொல்லக்கூடாது, அதோடைய நாக்கில் விட்டோம் அப்படின்னா அது அந்த கத்தரை வந்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து யோசிச்ச ஒருத்தன் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா அதோடைய நாக்கில் வந்து அம்பை வந்து விட்றான். பயங்கர ஆச்சரியத்தில் பார்த்தீங்கன்னா நம்முடைய அர்ஜுனன் அவர்கள் வந்து பார்க்குறாரு. ஸோ இப்படி இருக்கும்போது அந்த இடத்துக்கு ஒரு நபர் வந்து வராரு. யாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் நம்முடைய ஏகலைவன் அவர்கள். ஏகலைவன் அவர்கள் வந்துட்டு இந்த மாதிரி இவர்கிட்ட அர்ஜுனன் அவர்கள்ட்ட வந்து பேசுகிறார். அர்ஜுனன் வந்து கேட்குறாரு, உனக்கு வந்து யார் இந்த வித்தைகளை வந்து சொல்லிக் கொடுத்தது, இந்த அளவுக்கு ஷார்ப்பாக வந்து அடிக்கிறியே, இந்த உலகத்தின் மிகச்சிறந்த வில்லாளனா நான் என்னையை வந்து நினச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு நிலையில் நீ என்னை விட சிறந்த வில்லாளனா வந்து இருக்கியே அப்படின்னு சொல்லி வந்து கேட்கும்போது உடனே நம்முடைய ஏகலைவன் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, என்னுடைய குரு துரோணர் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஷாக்கிங்கான ஒரு விஷயத்தை வந்து தூக்கி போகிறாரு. ஏன் அப்படின்னா இந்த மாதிரி சத்திரியர்களுக்கு மட்டும்தான் நம்முடைய துரோணர் அவர்கள் வந்து வில்வித்தை இந்த மாதிரியான பயிற்சிகள் வந்து கொடுப்பாரு. ஆனால் அந்த இடத்துல இவர் வந்து ஒரு வேடவர் குடும்பத்தை சேர்ந்தவர், இவருக்கு அவர் வந்து சொல்லி கொடுத்தாரு, அவர் வந்து என்னுடைய குரு அப்படின்னு சொன்னோடனே பயங்கரமான கோபம் பார்த்தீங்கன்னா நம்முடைய அர்ஜுனனுக்கு வந்து எழும்புது. உடனே என்ன பண்ணுறாரு அப்படின்னா அர்ஜுனன் ஏகலைவனா அப்படியே வந்து கையோடு கூட்டின்னு போயிட்டு மரத்துக்கு வந்து கூட்டின்னு போகிறார். அங்கே பார்த்தீங்கன்னா நம்முடைய துரோணர் அவர்கள் வந்து இருக்கார். துரோணருக்கு கூட்டின்னு போய் நிறுத்திட்டு இந்த மாதிரி இவர் வந்து இந்த மாதிரியான விஷயம் வந்து செஞ்சாருன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து விளக்கப்படி நம்முடைய அர்ஜுனன் அவர்கள் துரோணர்கிட்ட வந்து சொல்கிறாரு. துரோணர்கிட்ட சொன்ன உடனே துரோணர் அவர்கள் பார்த்தீங்கன்னா வந்து முழிக்கிறார். யார் இவன், என்ன எதுக்கு இவன் வந்து சம்மந்தமே இல்லாமல் குருன்னு சொல்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. அதுக்கப்புறமா தான் ஏகலைவன் அவர்கள்னு சொல்கிறாரு, நான் ஒரு காலகட்டத்தில் உங்ககிட்ட வந்து கேட்டேன், அப்போ வந்து நீங்கள் என்ன சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி நான் வந்து சத்திரியர்களுக்கு மட்டும் தான் சொல்லுவேன், வேடவர்களுக்கும் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டீங்க. ஆனால் நான் வந்து உங்களை வந்து குருவாக ஏற்றுக்கிட்டு நான் வந்து இந்த பயிற்சியில் வந்து மேற்கொண்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே நம்பவே இல்லை, பொய் சொல்லாதரா அப்படின்னு சொல்லிட்டு ஒருவன் சொன்ன உடனே நீங்கள் வேணால் என் கூட வாங்க, நான் வந்து பயிற்சி செய்யக்கூடிய அந்த ஒரு இடத்த வந்து காட்டுறேன்னு சொல்லிட்டு நம்முடைய ஏகலைவன் அவர்கள் அர்ஜுனனையும் அதே மாதிரி நம்முடைய துரோணர் அவர்களையும் கூட்டிகிட்டு காட்டுக்குள்ளே போகிறாரு. காட்டுக்குள்ளே போனால் அங்கே துரோணர் சிலை இருக்குது. அந்த சிலைக்கு முன்னாடி தான் நின்று இவர் வந்து பயிற்சி எடுத்துருக்காரு. அந்த இடத்தையும் வந்து காட்டுறாரு. பார்த்த உடனே துரோணருக்குள்ளே வந்து ஒரு மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம். என்னதான் வந்து மகிழ்ச்சி சந்தோஷமாக இருந்தாலுமே ஒரு பொறாமையும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து துரோணருக்கு வந்து ஏற்படுது. ஏன் அப்படின்னா இந்த மாதிரி இவர் வந்து சத்திரியர்களுக்கு மட்டும்தான் வந்து சொல்லிக் கொடுக்கணும். ஆனால் அந்த ஒரு இடத்துல இன்னொருத்த வந்து இவரை வந்து குருவாக ஏற்றுக்கிட்டு வந்து கற்றுக்கணும், அதை வந்து பெருமைப்படணும். ஆனால் வந்து பெருமைப்பட முடியாத இடத்துல பார்த்தீங்கன்னா அவர் வந்து இருக்கார். அந்த ஒரு இடத்துல அவர் வந்து பொறாமைப்படுறாரு. இந்த மாதிரி நம்ம வந்து அர்ஜுன உலகத்தின் சிறந்த வில்லாலாம் மாற்றணும்னு நினச்சோம், ஆனால் இவரை விட சிறந்த வில்லாலாம் இவன் வந்து நிற்கிறான். கண்டிப்பாக இவன் இருந்தான் அப்படின்னா அர்ஜுனனால் தலை தூக்கி நிற்க முடியாது அப்படின்ற அந்த ஒரு புரிதல் வந்து இவருக்குள்ளே வந்து வருது. அதனால் நம்முடைய துரோணர் அவர்கள் வந்து பயங்கரமாக வந்து பிளான் போட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த மாதிரி நீ இவ்வளோ நாள் பயிற்சி எடுக்கிறியே, ஒரு நாளாச்சும் குருவுக்கு குரு தட்சணன்றதை வந்து கொடுத்துருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு கொஷின் வந்து வைக்கிறாரு. உடனே வந்து ஏகலைவன் யோசிக்கிறாரு, ஆமாம் இந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம வந்து செய்யவே இல்லையே, சொல்லுங்கள் குருவே உங்களுக்கு வந்து என்ன வேணும், நீங்கள் என்ன கேட்டாலும் சரி என் உயிரானாலும் நான் தரத்துக்கு தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏகலைவன் அவர்கள் வந்து சொல்கிறாரு. அதுக்கு நம்முடைய துரோணர் அவர்கள் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, நீ உயிரெல்லாம் தர தேவையில்ல, உன்னுடைய கட்டை விரலை மட்டும் கொடு. அதாவது ஒரு வில்லை வந்து இழுக்கணும் அப்படின்னா இந்த ரெண்டு விரலை தான் வந்து நம்மளுக்கு வந்து தேவை. ஸோ இந்த கையில் வந்து வில்லை பிடிச்சிட்டு அம்பை பிடிச்சி இழுக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த பெருவிரல் வந்து ரொம்பவே முக்கியம். வலது கை பெருவிரலை வந்து கட் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாரு. ஏகலைவன் அவர்களும் பார்த்தீங்கன்னா சிரிச்சுட்டு, இது வரைக்கும் நீங்கள் வந்து எங்கிட்ட வந்து எதையும் கேட்கல, முத முறையாக வந்து கேட்குறீங்க, இந்த ஒரு விஷயத்தை கூட நான் வந்து நிறைவேற்றலை அப்படின்னா நான் வந்து உங்களுடைய சீரனாக இருந்து என்ன பையன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கத்தி எடுத்து அந்த விரலை வந்து வெட்டி நம்முடைய துரோணர் பாதத்தில் வந்து போடுறாரு. ரொம்பவே வந்து ஒரு நெகிழ்ச்சியான ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து நடக்குது. அதுக்கப்புறமாவும் பார்த்தீங்கன்னா நம்முடைய ஏகலைவன் அவர்களும் இந்த பயிற்சி வந்து செய்யாமல் விட போகிறதில்ல. அவர் வந்து மற்ற இருக்கக்கூடிய அந்த 4 விரல்களை வைத்தே வந்து மற்ற பயிற்சியெல்லாம் வந்து மேற்கொள்கிறாரு. மிகச்சிறந்த வில்லாளனாக பார்த்தீங்கன்னா அர்ஜுனனுக்கு நிகரான ஒரு வில்லாளன், பெருவிரல் இல்லைனாலுமே அந்தளவுக்கு திறமையோடு இருந்த ஒரு நபராக நம்முடைய ஏகலைவன் அவர்கள் வந்து திகழ்றாரு. ஸோ இப்படி இருக்கும்போது இவருடைய இறப்பு அப்படின்னு பார்க்கும்போது கிருஷ்ணரால் நடந்துச்சு அப்படின்றாங்க. ஸோ அந்த விஷயத்தை பற்றி நம்ம வந்து வரக்கூடிய பாகங்கள் வந்து பார்க்கலாம். அடுத்து இன்னொருத்தரை பற்றி வந்து நான் வந்து சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். யார் அப்படின்னா அவர் தான் வந்து அரவான். ஸோ யார் இந்த அரவான் அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம எல்லாருக்குமே தெரியும் பாஞ்சாலிக்கு வந்து 5 கணவர்கள். யார் யார் அப்படின்னா தருமன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் அப்படின்னு சொல்லிட்டு 5 கணவர்கள் வந்து இருக்காங்க. ஸோ இந்த 5 பேருக்குள்ளே ஒரு ரூல்ஸ் என்ன அப்படின்னா, ஒருத்தங்க வந்து பாஞ்சாலிக்கிட்ட வந்து பேசும்போது மற்றவர்கள் வந்து பேசக்கூடாது, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்றது பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள வந்து ரூல்ஸாக வந்து இருந்திருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது பாஞ்சாலியும் பீமனும் வந்து ஒரு நாள் வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்படி வந்து பேசிட்டு இருக்கும்போது அர்ஜுனன் அவர்கள் வந்து தெரியாதனமாக அந்த இடத்துக்கு வந்து போயிடுறாரு. அப்படி போன உடனே பாஞ்சாலி அவர்களுக்கு வந்து கோவம் வந்தது. நீ ஒரு வருஷம் வந்து வனவாசம் போடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாஞ்சாலி வந்து சாபம் விட்டுறாங்க. இப்படி வந்து சொன்ன உடனே சாபம் கிடையாது, இந்த மாதிரி வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க, ஒரு வேண்டுகோள் வந்து வைக்கிறாங்க. இப்படி வந்து வைக்கும்போது அர்ஜுனன் அவர்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய மனைவியுடைய அந்த வேண்டுதலை வந்து ஏற்று அவரும் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே வந்து போகிறாரு. ஸோ காட்டுக்குள்ளே வந்து போகும்போது அங்கே ஒரு பெண்ணை வந்து மீட் பண்ணுறாரு. உடுப்பி அப்படின்ற ஒரு பெண்ணை பார்த்தீங்கன்னா இவர் வந்து மீட் பண்ணுறாரு. அந்த பெண் மீது வந்து காதலும் வந்து உருவாகுது. அந்த இடத்துல அந்த பெண்ணை வந்து திருமணம் பண்ணிக்கிறாரு. ஸோ அப்படி வந்து திருமணம் பண்ணிக்கும்போது அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை வந்து பிறக்குது. அந்த குழந்தை தான் அரவான் அப்படின்ற இந்த ஒரு குழந்தை. இவர் நம்முடைய அர்ஜுனன் அவர்கள் வந்து சத்திரிய வம்சம் அப்படின்றனால அவர்களுக்கு பிறந்த குழந்தையும் சத்திரிய வம்சமாக இருக்குது. இந்த ஒரு வார்த்தையை அழுத்தி சொல்கிறேன் அப்படின்னா நம்முடைய அரவான் அவர்களுக்கு ஒரு ஆசை. என்ன ஆசை அப்படின்னா, குருட்சேத்திர போர் நடக்குதில்லை, அந்த குருட்சேத்திர போரில் தானும் வந்து கலந்துக்கணும், அந்த குருட்சேத்திர போரை பார்க்கணும் அப்படின்ற அந்த ஒரு ஆசை பார்த்தீங்கன்னா இவருக்குள்ளே வந்து இருந்திருக்கு. ஸோ எப்படி இருக்கும்போது ஒரு போர் வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா அந்த போருக்கு முன்னாடி பாண்டவர்கள் வந்து கோயிலுக்கு போவாங்க, காளி கோயிலுக்கு போவாங்க. காளி கோயிலுக்கு போயிட்டு காளியை வந்து வணங்கிட்டு வருவது வழக்கம். வெறுமனே வணங்கிட்டு மட்டும் வரது கிடையாது. அந்த காளிக்கு நரபலி அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கொடுப்பாங்க. நரபலி கொடுத்து அந்த காளியை வந்து வணங்கிட்டு வந்தால் தான் இவங்களுக்கு அந்த போரில் வந்து வெற்றி கிடைக்கும் அப்படின்ற அந்த ஒரு நம்பிக்கை வந்து இவங்களுக்குள்ள வந்து இருந்திருக்கு. இப்படி இருக்கும்போது இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பாண்டவர்களில் ஒருத்தங்களை வந்து நரபலி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு வந்து யோசிக்கிறாங்க. இதில் ஒரு விதிமுறை இருக்குது. என்ன விதிமுறை அப்படின்னா, யாருக்கு உடம்புல காயம் இருக்கோ அந்த காய வடு இருக்கோ அவங்கள வந்து நரபலி கொடுக்க முடியாது அப்படின்ற இந்த ஒரு விதிமுறை வந்து இருக்குது. ஸோ இப்படி இருக்கும்போது பாண்டவர்களில் வந்து எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா காயம் வந்து இருக்குது. அந்த இடத்துல வந்து யாருக்கு வந்து காயம் இல்லை அப்படின்னா ஒன்று கிருஷ்ணர், இன்னொன்று பார்த்தீங்கன்னா அர்ஜுனன், இன்னொன்று பார்த்தீங்கன்னா மூன்றாவதாக அரவான் அவர்கள் வந்து இருக்காங்க. ஸோ கிருஷ்ணனை வந்து நம்ம வந்து நரபலி கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி வந்து யோசிக்கிறாங்க. அப்படி வந்து யோசிக்கும் போது இல்லை, கிருஷ்ணர் வந்து கொடுத்தா அது வந்து நல்லா இருக்காது. ஏன் அப்படின்னா அர்ஜுனனின் தேரோட்டியாக இவர் தான் வந்து இருப்பார், இவர் இருந்தார் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கூடுதல் அப்படின்றனால அவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா வந்து கிருஷ்ணர் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அர்ஜுனன் அவர்களே வந்து கொடுக்கலாமான்னு யோசிக்கிறாங்க. அர்ஜுனன் வந்து கொடுக்கலாம், ஆனால் உலகத்தின் தலை சிறந்த வில்லாளனா அர்ஜுனன் வந்து இருக்கான். ஸோ அவனை வந்து கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு பாண்டவர்கள் வந்து முடிவு பண்ணுறாங்க.
இப்படி இருக்கும்போது அவங்களுடைய கண்ணில் தெரிஞ்ச மூன்றாவது ஒரு ஆள் தான் நம்முடைய அரவான் அவர்கள். ஸோ அரவான் கிட்ட இந்த மாதிரி பாண்டவர்கள் வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி உன்னை வந்து நரபலி கொடுக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஒரு கணம் வந்து நம்முடைய அரவான் அவர்கள் வந்து சாக்காகி நிற்கிறாரு. என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் வந்து முழிக்கிறாரு. ஸோ அப்படி வந்து முழிச்சவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, பாண்டவர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகிறாரு. என்ன வார்த்தை அப்படின்னா, நான் எதுக்கும் ஒரு வார்த்தை எங்கள் அம்மா கிட்ட வந்து கேட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக வந்து தன்னுடைய தாயான உடும்பியை வந்து மீட் பண்ண போகிறாரு. உடும்பி கிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி பாண்டவர்கள் இப்படி வந்து கேட்குறாங்கம்மா, நான் வந்து என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு உடும்பிக்கிட்ட வந்து கேட்ட உடனே உடும்பி வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்களும் உன்னுடைய அப்பாக்கள் தான், உன்னுடைய உறவுகள் தான், அவங்க வந்து வெற்றி பெறுவதற்காக தான் உங்கள்கிட்ட வந்து கேட்குறாங்க. ஸோ அதனால் உன்னால் முடிஞ்ச விஷயத்தை வந்து நீ வந்து செய்ய, உனக்கு விருப்பம் இருந்தால் நீ வந்து நரபலிக்கு வந்து பலியாகலாம் அப்படின்ற விஷயத்தை பார்த்தீங்கன்னா தன்னுடைய தாய் வந்து சொல்கிறாங்க. அடுத்த இன்னொரு வார்த்தையை வந்து சொல்லி அனுப்புகிறாங்க. என்ன அப்படின்னா, உனக்கு என்ன ஆசையோ அந்த ஆசையை பாண்டவர்கிட்டையும் அதே மாதிரி வந்து அந்த கிருஷ்ணர்கிட்டையும் வந்து சொல்லு அப்படின்னு இந்த ஒரு விஷயத்தை உடும்பி அவர்கள் வந்து சொல்லி அனுப்புகிறாங்க. இப்படி இருக்கும்போது நம்முடைய அரவான் அவர்கள் அங்கேருந்து கிளம்பி வர்றாரு. நேராக வந்து பாண்டவர்களையும் கிருஷ்ணரையும் வந்து மீட் பண்ணுறாரு. மீட் பண்ணி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எனக்கு 2 ஆசைகள் இருக்குது. ஒன்று, நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த குருட்சேத்திர போரை வந்து பார்க்கணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசை. ஸோ அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து செய்யணும் அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ரெக்வஸ்ட்டாக வந்து வைக்கிறாரு. இப்படி இருக்கும்போது முதலாவது ஆசையை வந்து நிறைவேற்றலாம்னு சொல்லிட்டு பாண்டவர்கள் வந்து முயற்சி செய்கிறாங்க. இவர் வந்து ஒரே நாளில் வந்து இறக்க போகிறார். அதாவது குருட்சேத்திர போர் வந்து நாளைக்கு வந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னா அதுக்கு முன்னாடி நாள் பார்த்தீங்கன்னா இவர் வந்து கூப்பிட்டு போயிட்டு வந்து பலியாக்க போகிறாங்க. ஒரே ஒரு நாள் தான் இடையில வந்து இருக்குது. அந்த ஒரு நாளில் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும், இவருடைய ஆசையை வந்து நிறைவேற்றணும். ஸோ அந்த ஒரு கட்டாயத்தில் பார்த்தீங்கன்னா பாண்டவர்களும் கிருஷ்ணரும் வந்து இருக்காங்க. பல இடங்கள் தேடி வந்து பொண்ணு தேடுறாங்க. எங்கே தேடியுமே பார்த்தீங்கன்னா நம்முடைய அரவானுக்கு வந்து பொண்ணு கிடைக்கலையா அப்படின்னா ஒரே நாளில் வந்து இறந்து போக போகிறாரு. இவரை நம்பி பொண்ணு கொடுத்தோம் அப்படின்னா அந்த பொண்ணுடைய வாழ்க்கை வந்து என்ன ஆகும்னு சொல்லிட்டு யாருமே வந்து பொண்ணு கொடுக்கறதுக்கு வந்து முன் வரல. ஸோ இப்படி இருக்கும்போது கிருஷ்ணர் அவர்கள் வந்து முடிவு பண்ணுறாரு, தானே பெண்ணாக மாறி நம்முடைய அரவான் அவர்கள் வந்து திருமணமும் செஞ்சுக்கிறாரு. ஒரு நாள் ஃபுல்லாக பெண்ணாக மாறி அரவான் கூட வந்து இருக்கார். அதுக்கு அடுத்த நாளே நம்முடைய அரவான் அவர்களை வந்து கூப்பிட்டு போயிட்டு நரபலியை வந்து கொடுக்குறாங்க. நம்முடைய அரவானுடைய இரண்டாவது ஆசை என்ன அப்படின்னா, அந்த போர் நடக்கக்கூடிய அந்த விஷயத்தை வந்து பார்க்கணுன்றது தான் அவருடைய ஆசையாக வந்து இருக்குது. ஸோ இப்படியே இருக்கும்போது அந்த ஒரு ஆசையை வந்து நிறைவேற்றுவதற்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த துண்டான தலை இருக்கிற அவருடைய தலையை வந்து வெட்டுறாங்க. அந்த துண்டான தலையை வந்து எடுத்துகிட்டு வந்து அந்த குருட்சேத்திர போர் நடக்கக்கூடிய அந்த மைதானத்துக்கு நடுவில் வந்து வச்சிடுறாங்க. ஸோ இதன் மூலியமாக அவருடைய ஆசையை வந்து நிறைவேற்றினதாக பாண்டவர்களும் வந்து நினைக்கிறாங்க. அந்த இடத்துல நம்முடைய அரவான் அவர்களும் இருந்து பார்த்ததாகவும் சொல்லப்படுது. இருந்தாலுமே வந்து ஒரு மனம் உறுத்துது. எனக்கே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கு. ஏன் அப்படின்னா, ஒருத்தர் வந்து இந்த மாதிரி ஆசைப்படுறாங்க, போரை பார்க்கணுன்னு ஆசைப்பட்றாங்க, போரில் கலந்துக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றாங்க, கல்யாணம் பண்ணி சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்பட்றாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு மனுஷனை வந்து இப்படியே வந்து ஒரே நாளில் சொல்லி முடிச்சிட்டீங்களாடா அப்படின்ற மாதிரி தான் அந்த ஒரு எண்ணம் வந்து வருது.
கர்ணன் அவர்கள் எப்படி வந்து சிறந்த வீரனாக வந்து மாறினார், அவர் வாங்கிய சாபம் என்னன்னு வந்து பார்த்துடலாமா? கர்ணன் அவர்கள் தான் வந்து வீரனாக மாறணும்னு சொல்லிட்டு தன்னுடைய இளம் வயசில் வந்து யாரை வந்து ஃபஸ்ட்டு மீட் பண்ணார் அப்படின்னா நம்முடைய துரோணர் அவர்களை வந்து மீட் பண்ணுறாரு. ஸோ துரோணரை வந்து மீட் பண்ணி இந்த மாதிரி எனக்கு வந்து ஒரு ஆசை, நான் வந்து இந்த உலகின் சிறந்த ஒரு வீரனாக மாறணுன்ற ஆசை, அதை உங்ககிட்ட நான் வந்து கற்றுக்கணும், என்னுடைய குருவாக நான் உங்களை வந்து ஏற்றுக்க ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஆசைகளை பார்த்தீங்கன்னா நம்முடைய துரோணர் வந்து சொல்கிறாரு. துரோணர் அவர்கள் வந்து எப்படி ஏகலைவனை வந்து விசாரித்தாரோ அதே போல் இவரையும் வந்து விசாரிக்கிறாரு. நீ எந்த ஊர் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது அவர் வந்து சொல்கிறாரு, நான் வந்து இந்த மாதிரி தேரோட்டியுடைய மகன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து சொல்கிறாரு. எப்படி சொன்ன உடனே நம்முடைய துரோணர் அவர்கள் வந்து ஒரு கணம் வந்து யோசிக்கிறாரு, நான் வந்து சத்திரியர்களுக்கு மட்டும்தான் வந்து சொல்லித் தருவேனே தவிர இந்த மாதிரி தேரோட்டிகளுக்கு வந்து சொல்லித் தரது இல்லை அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாரு. உடனே மனம் முடிஞ்ச நம்முடைய கர்ணன் அவர்கள் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா அங்கேருந்து கிளம்புறாரு. கிளம்பி போனவர் நேராக வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா பரசுராமர் அப்படின்ற ஒரு குருவை வந்து பார்க்குறாரு. ஸோ பரசுராமர்கிட்ட போயிட்டு தன்னுடைய ரெக்வஸ்ட்டை வந்து வைக்கிறாரு. இந்த மாதிரி நான் வந்து ஒரு சிறந்த ஒரு வீரனாக வந்து மாறணும்னு ஆசைப்பட்றேன், நீங்கள் எனக்கு வந்து கலைகளை வந்து சொல்லி தருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்ட உடனே பரசுராமர் வந்து என்ன சொல்லிடுறாரு அப்படின்னா பரசுராமர் வந்து கற்றுக் கொடுக்க முடியாதுன்னுறாரு. ஏன் அப்படின்னா இவர் வந்து சத்திரியர்களுக்கு வந்து சொல்லித் தரதில்ல, அவர் சத்திரியருக்கு மட்டும்தான் சொல்லித் தருவன்ட்டாரு, இவர் வந்து சத்திரியருக்கு சொல்லித் தரதில்லன்னு சொல்கிறாரு. இவருக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும் அப்படின்னா பரசுராமர் அப்படின்றது பார்த்தீங்கன்னா வந்து பல விஷயங்களை வந்து தெரிஞ்சவர், அவருக்கு வந்து முக்காலமும் தெரியும் அப்படின்றாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இவர் நம்முடைய கர்ணன் அவர்கள் வந்து சத்திரியத்திலிருந்து வந்த சத்திரிய குலத்திலிருந்து வந்தவர்னு சொல்லிட்டு இவருக்கு வந்து தெளிவாக வந்து புரிஞ்சிருக்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இவர் வந்து இல்லை நான் வந்து சத்திரியருக்கு சொல்கிறதில்ல அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தை வந்து நம்முடைய பரசுராமர் அவர்கள் வந்து கர்ணன் சொல்கிறாரு. கர்ணன் அவர்கள் பார்த்தீங்கன்னா நான் வந்து சத்திரிய குடும்பம்லாம் வந்து கிடையாது, என்னுடைய அப்பா வந்து தேரோட்டி, நான் வந்து இந்த நாட்டை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சொன்ன உடனே நம்ம பரசுராமர் வந்து ஒத்துக்குன்னு சரி ஓகே நீ வந்து கரெக்டாக தான் சொல்லுவி அப்படிங்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நம்பிக்கைன்னு என்ன பண்ணுறாரு அப்படின்னா வித்தைகள் அனைத்தையும் பார்த்தீங்கன்னா நம்முடைய கர்ணனுக்கு பரசுராமர் அவர்கள் வந்து சொல்லிக் கொடுக்குறாரு. இப்படி இருக்கும்போது என்னாச்சு அப்படின்னா ஒரு நாள் நம்ம கர்ணன் அவர்கள் வந்து உட்காந்துட்டு இருக்கும்போது பரசுராமர் அவர்கள் வந்து ரொம்ப டயர்டாக வந்து வராரு. டயர்டாக வந்தவர் வந்து உறங்க ஓய்விட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோடனே என்னுடைய மடி மேலே வந்து படுத்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய கர்ணன் அவர்கள் பரசுராமர் அவர்கள் வந்து தன்னுடைய மடி மேலே வந்து படுக்க வைக்கிறார். அப்படி வந்து படுக்க வச்சுருக்கும்போது ஒரு குளவி என்ன பண்ணுது அப்படின்னா திப்பு திப்புன்னு வருது. திப்பு திப்புன்னு வந்துட்டு தன்னுடைய கர்ணன் அவருடைய கால் மேலே வந்து ஏறுது. கால் மேலே ஏறின அந்த வண்டு வந்து கம்முன்னு இல்லாமல் காலை வந்து கடித்து காலுக்கு உள்ளே வந்து போய் ரத்த மழையாக வந்து போகுது. ஒரே ரத்தமாக பாருங்க அந்த இடம் பூரா வந்து போகுது. பயங்கரமான வலி நம்முடைய கர்ணனுக்கு. அந்த வலியையும் பார்த்தீங்கன்னா வந்து பொறுத்துக்குன்னு தன்னுடைய குருவை வந்து தூங்க வைக்கிறாரு. நம்ம வந்து எழுப்பணும் அப்படின்னா அவருடைய தூக்கம் வந்து கலைஞ்சிரும். அது வந்து ஒரு சீடன் வந்து குருவுக்கு செய்யக்கூடிய ஒரு விஷயம் நல்ல விஷயமா வந்து இருக்காது. நம்ம வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சரி நம்முடைய குரு வந்து இழப்பவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பார்த்தீங்கன்னா வந்து பல்ல கடிச்சுன்னு வந்து உட்காந்துட்டு இருக்காரு. அப்படி வந்து உட்காந்துட்டு இருக்கும்போது அந்த வண்டு வந்து கடிச்சதுனால அந்த ரத்தம், அந்த வண்டு கடிச்சு வந்த ரத்தம் பார்த்தீங்கன்னா நம்முடைய பரசுராமர் மேலே வந்து படுது. அப்படி வந்து பரசுராமர் மேலே வந்து படும்போது பரசுராமர் வந்து ஏதோ வந்து மேலே தொடுது அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து பார்க்குறது ரத்தம். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கர்ணனுடைய காலிலிருந்து வருது. கர்ணன் கிட்ட வந்து கேட்குறாரு என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்கும்போது இந்த மாதிரி ஒரு குலைவு வந்து என்னுடைய காலுக்குள்ளே வந்து போயிடுச்சு, ஒரு வண்டு வந்து என்னுடைய காலுக்குள்ளே வந்து போயிடுச்சு, அது வந்து கடிச்சிட்டு இருந்ததுனால தான் இவ்வளோ ரத்தம் வந்து வந்துச்சு, உங்களுடைய உறக்கம் வந்து களையிறதுக்கு நானும் ஒரு காரணமாயிட்டேன், என்னை வந்து மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய கர்ணன் அவர்கள் வந்து சொல்கிறாரு. இந்த விஷயத்தை பார்த்த உடனே நம்ம பரசுராமருக்கு வந்து பயங்கர கோபம். ஏன் அப்படின்னா எத்தகைய வழியாக இருந்தாலும் அத்தகைய கொடூரமான வழிகளை ஏற்றுக்கொண்டு சண்டையிடுபவர்கள் அந்த வழிகளை வந்து தாங்கக்கூடிய ஒரே ஒரு ஆள் யார் அப்படின்னா அவங்க வந்து சத்திரியர்கள் தான். அப்படிப்பட்ட சத்திரியர்களால் மட்டும்தான் இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்ய முடியும், இந்த அளவுக்கு இந்த வலியை வந்து தாங்க முடியும். நீ வந்து சத்திரிய குலத்தை சேர்ந்தவன் தான், நீ வந்து என்னை ஏமாற்றி என்கிட்ட வந்து வித்தைகளை வந்து கற்றுக்கணும் அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா நம்முடைய பரசுராமர் அவர்கள் வந்து கர்ணனை பார்த்துன்னு சொல்கிறாரு. கர்ணனும் சொல்கிறாரு, இல்லை நான் வந்து தேரோட்டியுடைய மகன் தான் சொல்கிறாரு. இல்லை இல்லை, இந்த விஷயத்தை வந்து சத்திரியர்களால் மட்டும்தான் வந்து செய்ய முடியும், நீ வந்து சத்திரிய குடும்பத்தை சேர்ந்த ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய பரசுராமர் அவர்கள் வந்து சொல்கிறாரு. உடனே கர்ணனும் பார்த்தீங்கன்னா தலை குனிஞ்சு வந்து நிற்கிறார் அந்த இடத்துல. அந்த இடத்துல கோபமான நம்முடைய பரசுராமர் அவர்கள் வந்து ஒரு சாபம்ன்றார். என்ன அப்படின்னா நம்ம பரசுராமர் பார்த்தீங்கன்னா இவருக்கு கர்ணன் அவர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை வந்து சொல்லி கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னா அதுதான் வந்து பிரம்மாஸ்திரம், எதிரிகளை வந்து ஒரே அடியில் அழிக்கக்கூடிய ஒரு ஆயுதம். ஸோ அந்த ஒரு கலையை பார்த்தீங்கன்னா நம்முடைய பரசுராமர் அவர்கள் வந்து கர்ணனுக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்காரு. ஸோ இப்படி இருக்கும்போது கோபமடைஞ்ச பரசுராமர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நீ வந்து சத்திரிய குடும்பத்தை சேர்ந்தவன், என்னை வந்து ஏமாத்திட்டா பண்ணுற அந்த ஒரு கோபத்தில் அவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நான் உனக்கு சொல்லி கொடுத்தல அந்த பிரம்மாஸ்திர வித்தை, ஸோ அந்த வித்தை நீ வந்து எந்த நேரத்தில் தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு பயன்படுத்துறியோ அந்த நேரத்தில் வந்து அது வந்து மறந்து போயிடும் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாரு. ஏன்னா வித்தை அப்படின்னா என்னது, வில்லை எடுத்துக்க அம்பு இதில் வச்சு அடிக்கிறது தானே, வில்லும் அம்பையும் பிடிச்சி அடிக்கிறது தானேன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நினைப்பீங்க. ஆனால் அது வந்து பிரம்மாஸ்திரம், அந்த அஸ்திரத்துக்குன்னே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தனி வலிமை இருக்குது. ஸோ அந்த அஸ்திரத்தை வந்து வலுப்படுத்தணும் அப்படின்னா ஒரு மந்திரத்தை சொல்லணும். ஒரு மந்திரத்தை சொல்லி அதுக்கப்புறமா அந்த அம்பு வந்து எய்தால் மட்டும்தான் அந்த அம்பு பார்த்தீங்கன்னா வந்து முழு பலனுடன் வந்து எதிரிகளை வந்து தாக்கும். ஸோ இப்படி இருக்கும்போது நம்முடைய பரசுராமர் அவர்கள் வந்து இந்த ஒரு சாபத்தை வந்து விடுறாரு. தகுந்த நேரத்தில் அந்த மந்திரம் வந்து உனக்கு வந்து மறந்து போகும் அப்படின்ற அந்த ஒரு சாபத்தையும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து விடுறாரு. ஸோ இந்த சாபமே தான் பின்னால் நம்முடைய கர்ணன் அவர்கள் இறப்பதற்கும் ஒரு காரணமாக வந்து அமைஞ்சது. அடுத்து என்ன நடந்தது அப்படின்ற விஷயங்களை மூன்றாவது பாகத்தில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட பெல் ஐக்கன். Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்.